ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய சிக்கூஸ் டைனில் இன்றைக்கி பார்க்க போகிற ஃபுட் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ராகி அவல் அடை. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராகி ஒரு கப் எடுத்திருக்கு, அதில் அரை கப் அவல் எடுத்திருக்கிறோம். இல்லை துருவன கேரட் எடுத்திருக்கிறேன், பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம கேரட் மட்டும்தான் வெஜிடபிள் சேர்த்தணும் இல்லை, முட்டைக்கோஸ் எடுத்துக்கலாம், குடமிளகாய் எடுத்துக்கலாம், இது வேணாலும் சேர்த்திக்கலாம். இப்போ அவல் வந்து ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப அமுத்தி இது பண்ண வேண்டாம், நல்லா வாஷ் பண்ணி 2 டைம் வடிகட்டி அவலை வந்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். இந்த அடை பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வடிகட்டி எடுத்தாச்சு அவல்லேருந்து. இது மேலே பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி நிறைய ஊற்றாமல் லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் ஆட்டம் தண்ணி தெளித்து அப்படியே அதில் ஊற வைக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் ஊறுனா போதும், அதிக நேரம் வைக்க வேண்டாம். இது செய்யறதுக்கு ரொம்பவுமே டைம் கம்மி தான். நைட்டுக்கு இல்லை மார்னிங் டிஃபனுக்கு ரொம்பவுமே ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஊறிடுச்சு அவல். அது கூட நம்ம ராகி மாவு போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நம்ம வெஜிடபிள்ஸ், வெங்காயம் இது எல்லாமே சேர்த்திக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு அதில் உப்பு போட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசையணும். நிறைய தண்ணி ஊற்றிட வேண்டாம். நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி அந்த பதத்துக்கு லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து சாஃப்டாக பிசைஞ்சால் போதும். குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா நம்ம மாவு பிசைஞ்சிட்டோம், நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை பார்த்திங்க அப்படின்னா நல்லா பால் பாலாக இதை உருட்டை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உருட்டி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா பட்டர் ஷீட் இருந்தால் நம்ம பட்டர் ஷீட்டில் எண்ணெய் தேய்ச்சிட்டு இதை வந்து தட்டி எடுத்துக்கலாம். பட்டர் ஷீட் இல்லைன்றங்காட்டி ஒரு பாலித்தீன் கவரை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது மேலே நம்ம எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். நம்ம உருட்டி வச்சுருக்கிற மாவு எடுத்து வச்சு நைஸாக தட்டிக்கலாம். இது அடுப்பு பற்ற வச்சுட்டு தோசைக்கல்லை வச்சுக்கலாம். கல் நல்லா சூடானதும் மேலே எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க அந்த அடையை அதில் போட்டுக்கலாம். சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வேகட்டும். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி இன்னொரு சைடு போட்டுக்கலாம். வீட்டில் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ராகி அவலடை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.